ஸோ வணக்கம். மூணு H P solar water pumping system தான் பார்க்குறோம். முந்நூற்றி நாற்பது வாட்ஸில் பன்னெண்டு பேனல் போட்டிருக்கோம் நாலு கிலோ வாட்டுக்கு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் முந்நூற்றி நாற்பது வாட்ஸில் மூணு பேனல் போட்டிருக்கு. So five H P drive heads வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு போயிட்டுருக்கு. ஏசி வோல்டேஜ் முந்நூற்றி இருபத்தி நாலு, ஆம்ஸ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் போயிட்டுருக்கு. ஸோ பைப் லைன்லாம் போட்டு பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ ரெண்டு இன்ச் டெலிவரி. மொத்த போர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது அடி. ஒரு நூறு அடியில் கல் மாட்டினதுனால நூறு அடிக்கு கீழே இறக்கலை. இப்போ நூறு அடியில் தான் மோட்ரு இருக்குது. ஸோ ரெண்டு இன்ச் டெலிவரி நல்லா ஒரு மூணு அடி தள்ளி நல்லா ப்ரெஷராக வந்துகிட்ருக்கு. ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொண்டரசம்பாளையம் கிட்ட ஆவாரங்காடுன்ற ஏரியாவில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு இன்ச்சு டெலிவரி நல்லா ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி நல்லா ப்ரெஷராக விழுந்துகிட்ருக்கு. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.